அப்படின்னு சொல்றாங்க. இந்த ஆட்டி அப்படின்ற படம் எல்லா மக்களாலையும் ஏற்றுக்கொள்ள முடிஞ்ச அளவுக்கு இந்த படத்தோட வெளியீட்டுல நானும் உதவியா இருக்கிறேன். அதுக்கு முக்கிய காரணம் காதல் சுகுமார். நன்றி.
நன்றி சார். அடுத்ததாக நாம் பேச சமூக வலைதளங்களிலும் சராசரி மனிதர்களுக்கும் உயிர்ப்புடன் வைத்திருக்கும் இவரின் பேச்சு அண்ணன் சீமான் அவர்களின் ஆசை நீ, அன்பும் நீ, நேசம் நீ, நினைவும் நீ. அழைக்கிறோம் தமிழுக்கும் தமிழனுக்கும் குரலாய் விளங்கும் சாட்டை துரைமுருகன் அவர்களை.
அண்ணன் உள்ளிட்ட அனைவருக்கும் அன்பு வணக்கம். அண்ணன் இசக்கி கார்வன் அவர்களுடைய தயாரிப்பில் என்னுடைய சகோதரன் கிட்ட அவர்களுடைய இயக்கத்தில் வெளிவருகிற ஆட்டி திரைப்படம் வெல்ல என்னுடைய வாழ்த்துக்கள். கிட்டவர்கள் சொன்னது போல தமிழ் வரலாறு, தமிழ் இனத்தினுடைய வரலாறு சரியாக பதிவு செய்யப்படலை. ஆனால் தமிழ் இனத்திற்கு எதிரான வரலாறு திட்டமிட்டு பதிவு செய்யப்படுகிறது. தொடர்ச்சியாக கடந்த ஓராண்டில் மட்டும் ஒரு 3 படங்கள். முதலில் ஃபேமிலி மேன் என்ற ஒரு வெப் சீரிஸ் வந்தது. எவனோ ஒருத்தன் இந்த இனத்துக்கும் மொழிக்கும் பண்பாட்டுக்கும் கலாச்சாரத்துக்கும் சம்பந்தமே இல்லாத ஒருத்தன் நம்மளை பத்தி படம் எடுக்கிறான். இந்தியா முழுக்க அதை விநியோகம் பண்றான், பெரிய வசூல் நடத்துறான். திருப்பி ஜாட் அப்படின்னு ஒரு திரைப்படம், இந்த இனத்திற்கும் மொழிக்கும் பண்பாட்டுக்கும் கலாச்சாரத்துக்கும் சம்பந்தமே இல்லாத ஒருத்தன் நம்மளை பத்தி படம் எடுக்கிறான், பெரிய வணிகம் பண்றான். இப்போ சமீபத்துல கிங்டம் அப்படின்னு ஒரு படம், இந்த இனத்துக்கும் மொழிக்கும் சம்பந்தம் இல்லாத ஒருத்தன் அதை படமா எடுத்து தமிழர்கள் என்றால் ரவுடிகள், பொறுக்கிகள் என்று காட்டி, அதுவும் குறிப்பாக ஈழத் தமிழர்களை, ஒரு அழிவின் விளிம்பில் இருக்கக்கூடிய தமிழர்களை பயங்கரவாதிகளாக சித்தரித்து, ரவுடிகளாக சித்தரித்து ஒரு படத்தை எடுக்கிறான். ஆனா அந்த படத்தை எங்க வேணாலும் நீ ஓட விடலாம், எங்க கோட்டைக்குள்ள உன் படம் ஓடாது என்று சொல்லி அந்த படத்தை ஓட ஓட விடிய தலைவன் தான் எங்களுடைய அண்ணன் செந்தமிழன் சீமான். அப்ப எந்த படம் ஓடணும் எந்த படம் ஓடக்கூடாதுன்னு தீர்மானிக்கிற இடத்துல இன்றைக்கு தமிழ் தேசிய அரசியல் வந்திருக்கிறது. நான் ஏற்கனவே இதே அரங்கில சொன்னேன், ஒரு காலத்துல 1950ல இருந்து 70 காலகட்டம் வரைக்கும் அண்ணாவின் தம்பிகள் திரையை ஆண்டார்கள். இன்றைக்கு அண்ணனின் தம்பிகள் திரையுலகத்தை ஆளுகிறார்கள். அப்படி ஒரு அண்ணனின் தம்பியாகத்தான் சகோதரர் கிட்டு ஆகச்சிறந்த ஒரு படைப்பாளி, சின்ன சின்ன உணர்வுகளை சின்ன சின்ன தொகைகளில் எடுக்கக்கூடியவர். 150 கோடியில படம் எடுக்கிறாங்க, கதை இல்ல. பெரிய பெரிய நடிகர்கள் இயக்கக்கூடிய இயக்குநர்கள்ட்ட கதை இல்ல. ஆனா பெரிய நடிகர்கள் கதை இல்லாத இயக்குநர்கள்ட்ட தான் நடிக்கிறாங்க. ஆனா கதை இருக்க இயக்கக்கூடிய இயக்குனர் பெரிய நடிகர்கள் வர்றதில்லை. அதான் எங்க பிரச்சனையே. ஆகச்சிறந்த கதைகளை கிட்டு வச்சுக்கிட்டது 2018 காலகட்டத்துல சாட்டை என்கிற வலையொலி தொடங்குவதற்கு ஒரு அடித்தளத்தை போட்டு கொடுத்தவர் கிட்டு தான். நான் வந்து நக்கல் நையாண்டியா பேசுவேன் மேடைகள்ல. ஐயா வைகோ போல பேசுவேன், கலைஞர் ஐயா போல பேசுவேன், கமலஹாசன் போல பேசுவேன், மிமிக்ரி பண்ணுவேன். அது இயல்புல சின்ன வயசுல இருந்து பண்றது. இப்ப மேடைகள்ல வந்து நான் ஐயா வைகோ போல பேசுறதா அண்ணன் கூட கண்டிப்பா, டேய் யார வேணாலும் பேசு, அண்ணன் வைகோ திருமாவளவன் வேல்முருகனை பேசாத அன்னைக்கு சொன்னாரு. இன்னைக்கு வரைக்கும் அதை அவர் தான் சொல்லிட்டு தான் இருக்காரு. அவர் ஒரு தாய்.